JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் ஜியோ பாலிடிக்ஸ் நிபுணர், தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் pj அவர்கள். Saudi Arabia வரலாறுங்கிறது ரொம்ப இன்னைக்கு ஒரு சர்வதேச அரசியலும், அமெரிக்கா எதிர்ப்பு அரசியல் அல்லது அமெரிக்கா ஆதரவு அரசியல் அல்லது கிழக்கு மத்திய கிழக்கு நாடுகளுடைய அரசியல், பாலஸ்தீன் அரசியல், எது பேசினாலும் சவுதி அரேபியாவோட ரோலுங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. எண்ணெய் வள நாடு, இப்படி பல்வேறு காரணிகள் இருக்குது. ஏற்கனவே சவுதி வந்து மெக்கால இருந்தது குறித்து பேசியிருக்கீங்க. மெக்கா மதினாக்குள்ள, மெக்கா மதினா எப்படி சவுதிக்குள்ளே இருந்தது, சவுதி உட்பட துருக்கியினுடைய பெரிய சாம்ராஜ்யம் ஒட்டோமான் அரசு நிகழ்ந்தது, அது வீழ்ந்தது, அது எப்படிங்கிறது குறித்தெல்லாம் நீங்கள் விரிவாக பேசியிருக்கீங்க. இப்போ சவுதி அப்படிங்கிற இந்த கான்செப்ட் எப்படி உருவாச்சு, அது எப்படி இருக்குது, அது நம்ம அதனுடைய பரிணாம வளர்ச்சியில் அது எப்படி அடைஞ்சு வந்திருக்கு, இது குறித்து நீங்கள் சொல்லுங்கள்.
அப்போ இதில் அதனுடைய தொடர்ச்சி எப்படின்னு கேட்டால், இப்போ இவங்க வந்து தனி நாடாக, இவங்க தனிப்பகுதியாக துருக்கியன்கள் இருந்தாங்கல்ல, இருக்கும்போது எதிர்த்து கிளர்ச்சி பண்ணுறாங்க. துருக்கியன்கள் நான் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த பகுதியில் உள்ளவங்க, இப்போ இப்போ சவுதின்னு சொல்கிறோம்ல, சவுதின்னு சொன்னால் நஜிது, ஹிஜாஸு இப்படின்னு சில மாகாணங்களை கொண்டது.
ஆ ஆ ம் ம்
இந்த மாகாணங்களை கொண்ட அந்த பகுதியிலிருந்து துருக்கி அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு
ம் துருக்கி அரசாங்கம்னா அந்த உஸ்மான் அவரை எதிராக
உஸ்மானிய பேரரசுக்கு எதிராக அவங்க கிளர்ச்சி பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க பலவீனப்பட்டு இருந்த ஒரு நேரம், துருக்கியும் பலவீனப்பட்ட நேரத்தில் இவங்க நுழைஞ்சி, சவுதுன்னு ஒருத்தர் இருந்தார்.
ம் ம்
அவருடைய மகன் வந்து அப்துல் அசீஸ், அப்துல் அசீஸ் பின் சவுதும்பாங்க.
ம் ம்
அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அந்த முதல்ல படையெடுத்து போய் ரியாத்தை கைப்பற்றுறார்.
ம்
ரியாத்தை கைப்பற்றி இப்போ இருக்கிற சவுதின்னு சொல்கிறோம்ல, இது எல்லா இடத்தையும் தனித்தனி குழுக்களாக இருந்ததெல்லாம் உடைச்சி விட்டு இவர் மொத்தமாக கையில் எடுக்கிறார்.
ம் ம்
எடுத்து ஒரு ஆட்சின்னு டிக்ளேர் பண்ணுறாரு. அவருடைய தகப்பனார் பேர் சவுது, அதனால் Saudi Arabia சவுதுன்னு.
Okay okay okay. அதாவது துருக்கியர்களுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்துறாரு, அவருடைய பேரு சவுது.
ஆமாம் ஆமாம், வாப்பா பேர் தான் சவுது.
சவுது இவர்.
அதான் இவருடைய பேர் அப்துல் அசீஸ்.
சரி.
அரபில் என்ன செய்வாங்கன்னா தந்தை பேரையும் சேர்த்து சொல்லுவாங்க, Abdul Aziz bin Saud, Muhammad bin Abdullah, அந்த மாதிரி சொல்லும்போது அப்துல் அசீஸ் பின் சவுது, சவுதுடைய மகன் அப்துல் அசீஸ் முதல் ஹலீஃபாவாக வர்றார், முதல் ஜனாதிபதியாக வர்றார்.
ஆ ஆ ஆ okay okay okay. ஆ ஆ ம் ம் ஆ
அப்படி வரும்போது என்ன செய்கிறாருன்னா, அந்த நாட்டுக்கு தன் தகப்பனார் பேரை வைக்கிறார், சவுது அரசாங்கம்னு.
சரி சரி சரி.
சவுதுன்னு ஒரு ஆளுடைய பேர்.
Okay okay okay. ஆ
சவுதுங்கிறது வந்து இந்த முத முதல்ல புரட்சி பண்ணார்ல, அவருடைய தகப்பனாருடைய பேர் அது, அவருடைய பேர் கிடையாது, அப்துல் அசீஸுடைய பேர் இல்லை.
ம் ம் ம்
அப்துல் அசீஸுடைய தகப்பனார் தான் என்ன செய்கிறாரு, சவுது. அவர் ரியாத்தையெல்லாம் கைப்பற்றி, இப்போ ரியாது, ஜித்தா, மதீனா எல்லாத்தையும் கைப்பற்றி ஒரு ஒரு நாடாக்கிடுறார்.
ம்
இவங்க கையில் எடுத்துக்கிறாங்க.
ம்
அதில் வந்து இவருக்கு துணையாக என்னென்னா வந்து முகமது பின் அப்துல் வஹாபி வஹாபிங்கிறாங்கல்ல, வஹாபிசம் வஹாபிசம்லாம் சொல் அதான் அது அந்த அப்துல் முகமது அப்துல் வஹாப்னு ஒருத்தர் அப்போ இருந்தார்.
ம் வகாபிசம்னா ஓரிரை அந்த இதுதானே? ஓ, அவர் உருவாக்குனது தான் அது.
அவர் வந்து இந்த இந்த இது ஷிர்கு இதெல்லாம் எதிர்த்து போராடிக்கிட்டு இருந்தார்.
ஓரிரை, தௌஹீத் அந்த மாதிரி
ஆமாம், துருக்கியர்கள் வந்து ம மக்காவுல எல்லாம் ரொம்ப அநியாயம் பண்ணி வச்சுருந்தாங்க. துருக்கி ஆட்சியில் சிலை தர்கா வழிபாடு மாதிரி நிறைய கெடுத்து சீர இந்த சூபிசம் மாதிரி ஆளுக்கு அவங்க துருக்கி.
அவங்க சிலை வழிபாடு அந்த மாதிரியா? அவங்களும் muslim தானே? Okay okay okay.
அதை எதிர்த்து இவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார்ல, அவரும் இவரும் கூட்டு சேர்ந்து இவர் ஒரு தனியாக இளைஞர் படை வச்சுருந்தார், முகமது அப்துல் வஹாப்.
ஆ ஆ
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் புரட்சி பண்ணி இந்த நாட்டை கைப்பற்றுறாங்க.
Okay okay okay.
அப்போ ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. அதாவது ஆன்மீக விஷயத்தில் நீ தலைவராக இருந்துக்க, ஆட்சிக்கு நான் தலைவராக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி
ஆ ம். அந்த வஹாபிங்கிறவர் ஆன்மீக விஷயத்துக்கு.
ஆன்மீக விஷயத்துக்கு இன்றைக்கி வரைக்கும் அவருடைய பரம்பரை தான் அந்த ஆன்மீக குருவாக இருப்பாங்க.
ஆ இப்போ வரையும் Saudi Arabia ல.
இப்போ இப்போ வருவாங்க வஹாபி வஹாபிங்கிறாங்கல்ல, அதனுடைய முக்கியமான மத குருவாக அவங்க இருப்பாங்க.
சரி.
மார்க்க சம்பந்தமான விஷயங்களை விளக்கம் கேட்பதற்கு அவங்கள முன்னிலைப்படுத்துவாங்க.
ஆ ம்.
ஆட்சியெல்லாம் இவங்களுக்கு வந்துடும்.
சரி.
இவர் அந்த கொள்கை ரீதியாக ஒரு கூட்டத்தை உண்டாக்கி வச்சுருந்தார்ல, இவர்களுடைய சப்போர்ட்டை வைத்து கொண்டு அவருடைய படையை வைத்து கொண்டு தான் ஜெயிக்க முடிஞ்சுச்சு.
ம் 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 ம்
அப்துல் அசீஸுக்கு மட்டும் ஜெயிக்க முடியலை. அவர் இவருடைய சப்போர்ட்டை கேட்குறாரு, நீங்கள் ஒரு இளைஞர்களை உருவாக்கி வச்சுருக்கிறீங்க, அவங்களையும் எனக்கு கொடுங்க என்று கேட்டு அவங்களோட சேர்ந்து போராடி தான் ரியாது எல்லாத்தையும் கைப்பற்றுறார்.
ம் ம்
அதில் அது வஹாபி ஆட்சின்னு அதை வச்சு தான் சொல்லுவாங்க, வஹாபிசம் வஹாபிசம்னு அப்போ தான் உருவாகுது.
ம். அது எந்த நூற்றாண்டுக்கா சரியா?
அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு இப்போ தான் உள்ளது.
ஆ. ஐயோ, இப்போ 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 இந்த வஹாபிசம்ங்கிற கான்செப்ட் இப்போ நூற்றம்பது வருஷம் தான். நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு தான்.
ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு தான். அப்போ நூற்றி இருபத்தஞ்சி வருஷம் அவ்வளோ அவ்வளோ முன்னாடி தான், அவ்வளோதான்.
ஸோ இந்தியா சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி தான். ஓ, அப்போ தான் வந்திருக்கு வஹாபிசங்கிற பேர்.
இப்போ இப்போ உள்ளது தான். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இது ஆ தௌஹீதுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க அவங்கள வச்சு தான் அந்த பேர் வந்தது.
ஆ ஆ. இதைத்தான் தவுத்துன்னு மாத்துறாங்களா? தவுத்துன்னு மாத்துறதும் அதானே? ஆ, அந்த பேர். ஆ ஆ.
அப்போ வந்து இவர் என்ன செய்கிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தான் இவர் கைப்பற்றுறார்.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி அந்த பகுதியெல்லாம் துருக்கியர்களுடைய ஆளுகையின் கீழே இருந்தது.
ம் ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி வந்து இவங்க கையில் சவுதின்னு ஒரு நாடாக இல்லை, அதுவும் வந்து தனித்தனி குழுக்களாக இருப்பாங்க.
ஓகே ஓகே. ம்
அப்போ சவு துருக்கி ஆள்றான்னு அவனும் வந்து ஆள மாட்டான், நீ இது வச்சுக்க கப்பம் கொடுத்துரு.
ம் ம்.
இந்த வெள்ளைக்காரன் வச்சுருந்தாங்கல்ல,
அதான் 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 சிற்ற குறுநில மன்னர்களுக்கு கொடுக்குறோம்.
குறுநில மன்னர்களை வைத்து கொண்டு ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆமாம்.
இவங்க குறுநில மன்னர்லாம் உடைச்சி தள்ளிட்டு இவங்க ஒட்டுமொத்தமாக கைப்பற்றிக்கிட்டாங்க.
ம் ம் ம்
கைப்பற்றினது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு.
ம்
அதில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பரம்பரை தான் ஆட்சியில் இருப்பாங்க.
ம்
இந்த அப்துல் அசீஸுடைய மகன், பேரன், கொள்ளு பேரன், சின்ன மகன், பெரிய மகன்ட்டு இருப்பாங்க. இப்போ சல்மான் இருக்காருல்ல, முகமது சல்மான், சல்மானுடைய மகன் முகமதுங்கிற ஒரு பேர் இருக்கிறார்.
ம் ம் ம்
இவர் பட்டத்தை இளவ இளவரசாக இருக்கிறனால இவர் ராஜாவை ஆகலை.
ம்
அவர் சல்மான் உயிரோடு இருக்கிறனால. அவர் இறந்துட்டாருன்னா இவர் த இவர் மன்னர் ஆக்கிடுவார். அப்போ எல்லாம் மன்னர் அடிப்படையெல்லாம் அங்கே ஆட்சிகள் இருக்குமே தவிர ஜனநாயகம் கிடையாது, எலெக்ஷன்லாம் கிடையாது. அந்த குடும்பத்தார் தான் ஆட்சியில் தொடர்ச்சியாக இருப்பாங்க.
ம் ம்.
அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அந்த ஆட்சியை கைப்பற்றுறாங்க. அந்த சவுதியை பொறுத்த வரைக்கும் அதில் உள்ள மக்கள் தொகை வந்து மூணு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் இப்போ இருக்கிறாங்க.
ம் ம்.
மொத்த மக்கள் தொகை சவுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு கோடியே இருபத்தி மூணே மூ மூணேகால் கோடி பேருன்னு வைங்களேன், மூணேகால் கோடி பேர் தான் மக்கள் தொகை இருக்கிறாங்க.
ம் ம்
சவுதியை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டில் வந்து அந்த பெட்ரோல் வளம் கிடைச்ச பிறகு, பாலைவனமாக இருக்கும்போது கைப்பற்றுறாங்க. அப்போ பெட்ரோல் வளம் கிடைச்ச பிறகு என்ன ஆகுதுன்னா, தாறுமாறாக வந்து உலக பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை வந்தவுடனே அந்த நாட்டில் வந்து எல்லாமே இலவசம் தான். உயர்கல்வி இலவசம், எந்த கல்வினாலும் சவுதியில் இலவசம்.
ம். எங்க சவுதியில? ஓ! சரி, சரி.
தனிநபர் வருமானம் எதுக்கும் வரி கிடையாது, வரி இல்லாத ஒரே நாடு.
ம்.
தனிநபர் நீங்கள் பல கோடிகள் ச சம்பாதிச்சாலும் வரி கிடையாது சவுதி ஆட்களுக்கு.
ம்.
நம்ம போன ஆட்களுக்கெல்லாம் கிடையாது.
எவ்வளோ சம்பாதிச்சாலும் வரி கிடையாது.
எந்த சம்பாதிச்சாலும் வரி கிடையாது, வரியே கிடையாது.
ம்.
வரி தேவையில்லை வந்து அதுக்கு மேலே பெட்ரோலில் கொட்டுது கவர்மெண்ட்டில் என்ன செய்ய போகிறான்?
கவர்மெண்ட்டுக்கு இது. பணத்த வேற வாங்கி என்ன பண்ண போறான்?
அது மாதிரி உள்ளது.
ம்.
அது மாதிரி வந்து இன்னொரு முக்கியமான விஷயம்னு கேட்டால், அதிகமாக மக்கள் தொகை பெருக்கம் இருக்கிறதுனால சரிபாதி மக்கள் இருபத்தஞ்சி வயசு கீழே உள்ளவங்களாக இருப்பாங்க.
ம்.
அது ஒரு நாட்டினுடைய வளத்துக்கு எடுத்துக்காட்டு.
ம். ம். ம்.
இப்போ ஜ ஜப்பான்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரிபாதி மக்களுக்கு ஒரு அது எழுபத்தஞ்சி சதவீதம் வயசானவங்களாக இருப்பாங்க, எழுபத்தஞ்சி சதவீதம் முதியோர்களாக இருப்பாங்க.
ம். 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 ஆமாமா.
என்ன புள்ள பிறக்கூடாதுட்டாங்களா, ஒரு புள்ளன்ட்டாங்களா?
ம். ம்.
சைனாவெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் அங்கெல்லாம் கிழவர்கள் தான் இப்போ ஜாஸ்தியாக இருப்பாங்க.
ம். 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 ம்.
அதனால பிள்ளையை பெறுவதற்கு ஊக்குவிக்கிற வேலையை இப்போ ஆரம்பிக்கிறானுவோம்.
ஆமா, ஆமா.
இப்போ காலம் கடந்து செஞ்சுறாங்க, ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாது.
ம்.
சைனாவையெல்லாம் தள்ளிட்டு நம்ம இந்தியா மேலே போயிட்டோம்.
ம். ம். ம்.
சைனா முதல் இடத்துல இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி நம்ம போயிட்டோம்.
ஆமா. ம்.
அதனால் வந்து அந்த மாதிரியான வகையில் நல்ல இளமையான ஆட்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே நாடு சவுதியில் வந்து இந்த இளம் மக்கள் அதிகமாக இருக்கிறது வளமான நாடுன்னு க ஒரு கணக்கு வச்சுருக்கிறாங்க.
ம். ம். Okay, okay. ஆ, ஆ.
அந்த வகையில் இருபத்தஞ்சி வயசுக்கு கீழே உள்ளவங்களை சரிபாதி இருக்கிறாங்க.
பெரிய எல்லாமே ஆற்றல ம- வ- பயன்படக்கூடியவங்க சமூகத்துக்கு உழைப்பு.
ஆ பயன்படக்கூடிய அடுத்தடுத்து உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
ம்.
அது இப்போ சவுதியுடைய விஷயம். இதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, அந்த பெட்ரோல் வளம் வந்த பிறகு இப்போ அமெரிக்கா போன்ற நாடு, அதாவது பெட்ரோலை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மூணாம் தேதி வந்து தம்மாமில் ஒரு எண்ணெய் கிணறு.
ம். அது எந்த காலகட்டம் சரியா? ம். ம். ம்.
அங்கே தம்மாம்ங்கிறது சவுதியில் ஒரு முக்கியமான நகரம்.
ம். ம். ம்.
ரியாத்து தலைநகரமாக இருந்தாலும் ரியாத்துக்கு அடுத்து ஒரு பெரிய சிட்டி வந்து தம்மாம்.
ம். ம்.
அந்த தம்மாமில் வந்து எண்ணெய் கிணறு கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து ஐம்பது வரைக்கும் அங்கங்கே அந்த பெட்ரோல் வளம் இருப்பது கண்டுபிடிக்கப்படுது.
ம். ம்.
அப்போ தான் என்ன செய்கிறான்னா, அமெரிக்காக்காரன் வந்து உள்ளே நுழைஞ்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் இவங்க தனியாக பெட்ரோல் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இப்போ அமெரிக்காவுடைய கண்ணை உறுத்தி என்ன செய்கிறான்னா, அவன் போய் இந்த அமெரிக்க நிறுவனத்துக்கு வந்து அராம் போண்டு ஒரு, ஏன்னா இவங்களுக்கு அறிவு கிடையாது, பெட்ரோல் எடுக்க தெரியாது, அதை சுத்திகரித்து அதை மார்க் அவன் தான் பண்ணணும்.
ம். அதெல்லாம் அமெரிக்காக்காரன் தான் பண்ணுவான்.
மார்க்கெட்டிங் பண்ணுறதெல்லாம் இவங்களுக்கு தெரியும்,
இப்ப நபிகள் காலத்துல இருந்து உஸ்மான் காலத்துல இருந்து அது வரையும் அதுக்குள்ள பெட்ரோல் இருக்குன்னு யாரும் கண்டுபிடிக்கல.
யாரும் யாரும் கண்டுபிடிக்கல.
ஆ.
இவங்க தான் சவுதி, இந்த இவங்க ஆட்சியில் தான் தற்சை.
சவுதி யா கரெக்டா அப்ப மன்னர் யாரு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அப்துல் அசீஸ் அப்புறம் முதல் மன்னருடைய காலத்திலேயே அவர் காலத்தில் கண்டுபிடிச்சிட்டாங்க.
அவர் காலத்திலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை எடுக்கிற டெக்னிக் அமெரிக்காக்காரன்ட்ட தான் இருக்கு.
அது என்னன்னு அது அந்த பெட்ரோல்னு ஒன்று இருக்குன்னு தெரியுது.
ம்.
அந்த பெட்ரோலை வந்து பல வகையாக பிரிக்கலாம்.
ம். ம்.
பெட்ரோலுங்கிறதுலேருந்து டீசல் எடுக்கலாம், பெட்ரோல் மண்ணெண்ணெய் தனியாக எடுப்பாங்க, தார் இருக்குல்ல தார் தனியாக பிரித்து எடுப்பாங்க.
ம் ம். ம் ம். ம். ம்.
தார் அதுலேருந்து வர்றது தானே.
ம் ம்.
அது பெட்ரோலுங்கிறது பல பொருள் பொருள்களை வந்து பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு பொருள். அது பிரித்து எடுத்தால் தான் அது பெட்ரோலாக மாறும்.
ம். ம் ம்.
அப்போ அந்த வேலையெல்லாம் இவங்களுக்கு தெரியாமல் இருந்தவொடனே என்ன செய்யறான், அமெரிக்காக்காரன் தலையிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எண்பதாம் ஆண்டு அமெரிக்கா சவுதியிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அராம்கோண்டு ஒரு கம்பெனி அங்கே நிறுவுறான்.
ம். ம் ம்.
என்னென்னா நாங்கள் பெட்ரோல் எடுத்து நாங்கள் சுத்தப்படுத்துறதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கொடு அப்படின்னு அவன்கிட்ட கேட்டு, இவன் அமெரிக்கா பெரிய வல்லரசுங்கிறது ஒன்று இருக்குல்ல, அதுக்கு பயந்துக்கிட்டு இவங்களுக்கு தெரியாமல் இவரை இருந்துச்சு, ஒன்றும் தெரியாமல் இருந்துச்சு.
அதோட முக்கியத்துவம்
அதனால் அர இன்னைக்கு வரைக்கும் அராம்கோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
ம் ம்.
அவன் எடுத்து செஞ்சுட்டு கொடுக்குறதுலையும் பெரிய பணக்காரன். அவனே செஞ்சால் எங்கேயோ போயிருப்பான். சவுதிக்காரனை இந்த எண்ணெயை
சவுதிக்கு மட்டுமா, குவைத்து, பஹ்ரைன், எல்லா இடத்துலையுமா? குவைத்து
எல்லா இடத்துலையும் இவனுடைய ஆதிக்கம் இருந்தாலும் சவுதியில் தான் முதல்ல ஆரம்பிக்கிறான் அமெரிக்கா.
முதல்ல வரான் அமெரிக்காக்காரன்.
அராம்கோண்டு அந்த கம்பெனிக்கு பேர்.
ம்.
அப்போ சவு சவுதி அராம்கோண்டு பிறகு அந்த பேரை மாற்றினாங்க. வெறும் அராம்கோண்டு இருந்ததை வந்து சவுதிக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்குன்னொன்னே சவுதி அராம்கோண்டு மாற்றுங்கன்னு மாற்றினாங்க.
ம். ம் ம்.
மாற்றின போதில் இந்த இதை வந்து சுத்தப்படுத்துகிற உ உரிமை வந்து அவங்க கையில் அராம்கோ கம்பெனியில் கொடுக்கப்படுது.
ம் ம்.
அதன் மூலமாக சுத்தப்படுத்தின அந்த ஏற்றுமதி ஆரம்பித்த உடனே தான் தாறுமாறாக பொருளாதாரம் குவிய ஆரம்பிக்கிறது.
ம் ம்.
பெட்ரோல் தான், பெட்ரோலை கொண்டு தான் இல்லை பெட்ரோல் வாகனங்கள்லாம் உண்டான காலமாக போச்சு.
ம்
பெட்ரோலை கொண்டு தான் எல்லாம் இயங்கும்னு ஆகிடுச்சு. அதனால் வந்து பெட்ரோல் ஏற்றுமதியின் மூலமாக பெரிய அளவுக்கு அதிகமான செல்வம் குவிய ஆரம்பித்தது எண்பதுக்கு பிறகு தான்.
ம். ம்.
இது எல்லாம் கண்டுபிடிக்க எண்பதுக்கு முன்னாடி வரைக்கும் அது ஒன்றுமே வெறுமனே பாலைவனம் தான்.
ம்.
அதுக்கு பிறகு பணம் வந்ததுக்கு பிறகு அதை பயன்படுத்தணுங்கிறதுனால தான் நமக்கெல்லாம் வேலை வாய்ப்பெல்லாம் தர்றான்னு சொன்னால், குடிசையில் இருந்தவன் பில்டிங் கட்டுறான், பெரிய பெரிய நிறுவனங்களை போடுறான். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து நமக்கெல்லாம் வேலை கிடைக்குதாங்க. பல விஷயங்கள் வந்து கட்டுமான பணிகளில் தான் அதிகமான பேர் போய் சேர்றாங்க.
ம்.
அப்போ இது வந்து இப்போ அமெரிக்காவுடைய கையில் வந்துருச்சு. அமெரிக்கா என்ன செய்கிறான்னு கேட்டால், இந்த கட்டங்களில் தான் அந்த அரபு இஸ்ரேல் போர் இதுகள்லாம் நடக்குது. இஸ்ரேலுக்கு யுத்தம் நடந்துச்சுல, இஸ்ரேலுக்கும் அம்ம எகிப்துக்கும் யுத்தம், இஸ்ரேலுக்கும் ஜோர்டானுக்கு யுத்தம்லாம் நடந்துச்சுல, பல நாடுகள்லாம் சேர்ந்து இஸ்ரேலோட சண்டைக்கு போனாங்க.
ம். ம். ம்.
அந்த நேரத்தில் என்ன செய்கிறான்னு கேட்டால், சவுதியை வந்து அதுலேருந்து விலக்கி வச்சு உனக்கு நான் பாதுகாப்பு தர்றேன், உனக்கு எதுவும் வராமல் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இவனுடைய இராணுவ தளங்கள்லாம் அவன் அமைக்கிறான்.
ம். ம். சவுதிக்கு சவுதியே muslim நாட்டோட சண்டை போடுது.
சவுதி சவுதியில் போய் இராணுவம் எதுக்கு சவு இவனுக்கு இவனுக்கு பயந்துக்கிட்டு தான்.
என்ன எதுன்னு?
muslim நாடு சண்டை இல்லை, இஸ்ரேலுக்காரன் வந்து சண்டை போகிறான்ல.
ஆ. ம் ம்.
இஸ்ரேல் வந்து எல்லா அரபு நாடுகளையும் சேர்த்து ஒரு நடந்து ஒரு யுத்தம் நடந்துச்சு.
ம் ம்.
அதில் வந்து இஸ்ரேல் தான் ஜெயித்தான். எல்லா அரபு நாடும் சேர்ந்து ஜெயிக்க முடியலை.
ம் ம்.
ஏன்னாட்டா அவங்கள்ட்ட இந்த இப்போ இருக்கிற ஒரு ஹிஸ்புல்லா மாதிரி ஒரு ஹ ஹவுதிகள் ஹமாஸ் மாதிரிலாம் இருக்கலை.
ஹமாஸு. ம்.
அதனால் அடிபட்டாங்க, நிறைய இடத்தெல்லாம் இழந்துட்டாங்கன்னு வைங்களேன். பல பகுதிகளை கைப்பற்றிக்கிட்டான்.
ம் ம். ம்.
சிரியாவில் ஒரு பகுதியை கைப்பற்றிட்டான், எகிப்தில் ஒரு பகுதியை கைப்பற்றிக்கிட்டான், இன்றைக்கி வரைக்கும் கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்போ அந்த மாதிரி இருந்தவனை தான் இப்போ இஸ்ரேல்னால் நம்ம வரைக்கும் பாதிப்பு வருமேன்ற ஒரு அச்சத்தை உண்டாக்கி அங்கே என்ன செய்கிறான்னா, சவுதி நட்பு நாடாக மாறி சவுதியில் கை வைக்கக்கூடாது, சவுதி எங்கே பாதுகாப்பில் உள்ள நாடு அப்படின்ற ஒரு ஒரு அச்சுறுத்தலை பண்ணி இஸ்ரேல் வந்து சவுதியில் கை வைக்க மாட்டான்.
ம். ம் ம்.
யாரோட சண்டைக்கு போனாலும் இஸ்ரேல் வந்து அமெரிக்காவுடைய பாதுகாப்பில் உள்ள ஒரு நாடு அப்படின்ற உண்டாக்கி என்ன செய்கிறான்னு கேட்டால், அமெரிக்காவுடைய தோழமை நாடாக ஆகிக்கொண்டு பெட்ரோல் வளத்தையும் இவன் எடுத்துக்கொள்கிறான்.
ம். நட்பு நாடு. ம்.
ரெண்டாவது அந்த பாதுகாப்புங்கிற பேரில் அதுக்கு பெரிய அளவு கப்பம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி வரைக்கும்.
ம் ம்.
உன்னை பாதுகாக்கிறதுக்கு இராணுவ தளத்தை இவன் அமைச்சு வச்சுக்கிறான் இவனுடைய நன்மைக்கு.
ம் ம்.
ஆனால் அவனை பாதுகாக்குங்கிற பேரில் வந்து அதுக்குரிய ஊதியம் போக்குவரத்து ஆமாம் சவுதி தான் கொடுக்குறாங்க.
ஓ, சவுதியிலிருந்து பணம் வாங்கிக்கிறான்.
சவுதி அவனுடைய பாதுகாப்பு தானே வச்சுருக்கிற சொல்கிறாங்க.
ம் ம்.
இப்படி அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் போன பிறகு தான் இப்போ சவுதி வந்து இவங்களுக்கு அடிமை மாதிரி ஒரு நிலைமைக்கு மாறிட்டாங்க.
ம் ம் ம்.
அமெரிக்காவை சா அரபு அமெரிக்காவை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
அப்போ தான் அந்த பெட்ரோலு அந்த ஒப்பந்தமெல்லாம் போடுறாங்க. என்ன ஒப்பந்தம்னா டாலரில் தான் நீ விற்கணும். இப்போ அமெரிக்காக்காரனோட அக்ரிமெண்ட் என்னன்னு கேட்டால், நான் சுத்தப்படுத்தி விற்கும் பொழுது எந்த நாட்டுக்கு விற்றாலும் அந்த நாட்டு ரூபா வாங்கக்கூடாது, நீ டா டாலர் தான்.
டாலர்ல கொடுக்க சொல்லணும்.
இப்போ டாலர்னோன்னு அவன் என்ன செய்வான்டா, அவன் டாலரை வாங்குவான். அவன்
அப்போ அமெரிக்காக்காரனுக்கு அதிக அவன் மணி மதிப்பு அதிகம்.
ஆ அவன் டாலர் போட்டு அடித்து தள்ளிட்டு இருக்கணும். அவன் மட்டும் ரூபா நோட்டு அடிக்க வேண்டியதுனா டாலரை டாலர் அடித்து டாலர்கள்லேயே எல்லா வியாபாரம் நடக்கிற அளவுக்கு ஆக்கிவிட்டான்.
ம் ம்.
அந்த ஒப்பந்தம் வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த டேட்டு முடியுது.
ம்.
காலாவதி ஆச்சு, ம புதுப்பிக்கலை. இப்போ டாலரில் அவங்க பண்ணுறது கிடையாது சவுதியில், அந்த ஒப்பந்தம் முடிஞ்சதுனால. அப்போ அந்த மாதிரியெல்லாம் வச்சு டாலரில் வியாபாரம் பண்ணி பல பல கோடிகள் அமெரிக்காவும் சம்பாதிச்சான், சவுதிக்கும் பண்ணாங்க. அப்போ இவங்களுக்கு அந்த உலக ஆசை ரொம்ப அதிகமாக போய் சவுதியுடைய மன்னர்களுக்கு அந்த சொகுசாக வாழணும், ரொம்ப ஆடு மேய்ச்சிக்கிட்டு ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருந்தவங்க. அந்த அந்த காலத்தில் இவருடைய அப்துல் அசீஸ் எல்லாம் ஒட்டகம் மேய்த்து கொண்டிருந்த பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் தான்.
ம் ம் ம்.
சவுதுன்னு சொல்கிறோம்ல, பழங்குடி மக்கள்னா என்னன்னு கேட்டால் ஒட்டகத்தை மேய்ச்சிக்கிட்டு காட்டில் மேட்டில் வசி வசிக்கிறவங்க, வீடு வாசலில் வசித்தவங்க கிடையாது.
ம்.
பழங்குடியினர்னு நம்ம சொல்ல மாட்டோம் இங்கெல்லாம்.
அதான் ட்ரைபல் பீப்புள்.
அந்த மாதிரியான பீப்புள் தான் இவங்க. இப்போ அவங்க தான் ராஜாவாக இருக்கிறாங்க.
அவங்க தான் ராஜாவாக இருக்காங்க.
அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க இந்த இந்த சொகுசை பார்த்த உடனே உலகம் வந்து அவங்க கண்ணை மயக்குது. உலகத்துக்கு தகுந்த மாதிரி ஒத்துக்கிட்டு போகணும்னு சொல்லி அந்த இஸ்லாமிய இந்த முகமது அப்துல் வஹாபோட போட்ட அக்ரிமெண்ட் எல்லாம் மீறுறாங்க.
வஹாபு இதெல்லாம்.
ஆமாம், இஸ்லாமிய இதை வந்து நிறைய மதுபானத்தை அனுமதிக்கக்கூடாது, இஸ்லாமிய ம சட்ட
ஆமா, இவனுக்கு பணம் வராதுல, பாரை வச்சாதான் வெளிநாட்டுக்காரன் நிறைய பார் வரும்.
ஆ வருவான்ல, இஸ்லாமிய சட்டம் குற்றவியல் சட்டங்கள்லாம் இஸ்லாமிய சட்டம் தான் அமுல்படுத்தணும்னு அவர் அக்ரிமெண்ட் போட்டிருந்தார் வஹாபி.
ஆ. வஹாபி.
அவர் இப்போ எங்கே இருக்கா செய்கிறாரு, இவங்களுக்கு என்ன இருக்கா, அவர் போய் சேர்ந்தார். அதை அதெல்லாம் மீறி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ மதுபானத்தை அனுமதிக்கிறாங்க. விபச்சாரத்துக்கு கூட இப்போ அந்த ரெண்டு பேரும் தங்க போனாங்கன்னா கணவன் மனைவின்னு சொன்னால் தான் தங்க முடியும்னு இருந்துச்சு ஒரு காலத்தில். இப்போ அதை தளர்த்திட்டாங்க.
ம்.
எந்த ஆணும் எந்த பெண்ணோட என்ன செய்யலாம். இப்போ நம்ம நாடு மாதிரி உலக நாடுகள்லாம் இருக்குல்ல, எந்த ஆணும் எந்த பெண்ணையும் கூட்டிகிட்டு போய் எந்த விடுதலையும் தங்க
ம். அவன் அறைக்கு வாடகை பணம் கொடுக்குறானான்னு மட்டும் பாரு.
அவ அவ்வளவுதான். அது போக என்ன செய்கிறான்னு கேட்டால், இப்போ வந்து ஒரு பெருசாக ஒரு உலகத்தில் இல்லாத ஒரு பெரிய இது ஒன்று அமைக்கிறாங்க, பெரிய நகரம்.
ம்
சவுதியில் புதுசாக ஒரு நகரம் ஒன்று அமைக்கிறான். சுற்றுலா மூலமாக என்ன, அவனுக்கு இந்த பெட்ரோல் வந்து நிலைக்காதுன்னு ஒன்று தெரியுது. மாற்று எரிபொருளை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. பெட்ரோல் இப்போ எல்லாமே அந்த பசுமைன்னு சொல்லிட்டு பேட்டரிலாம் வருதுல்ல, இந்த மாதிரி போய்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் பெட்ரோல் தேவைப்படாமையும் போயிடும், பெட்ரோல் கிடைக்காமையும் போயிடும். அப்படிங்கிறக்கா என்ன செய்கிறான்னா சுற்றுலா பயணிகள் மூலமாக நம்ம சம்பாதிக்கணும். அது இல்லாட்டாலும் இங்கே காசு வந்து கொட்டணுமா இருந்தால் சுற்றுலா மூலமாக தான் வரும். அதனால் சுற்றுலாத்துறையை மேம்ப மே மேம்படுத்தணுங்கிற பேரில் உலகத்திலேயே இல்லாத இருக்கிற நகரங்களில் பெரிய நகரத்தை உண்டாக்குறான். ஒரே நேர்கோட்டில் உள்ள நகரம் அந்த சவுதியில் உள்ள நகரம் இப்போ உண்டா இப்போ ஒன்று உண்டாக்கிட்டு இருக்கிறாங்க. அது எப்படின்னா ஒரே நேர்கோடாக தான் இருக்கும், வளைவுலாம் இருக்காது, ஒரு ரோடு மாதிரி. சவுதியே எப்படி தான் இருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சவுதி நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கிலீஷ் டீ இருக்குல்ல, டீ மாதிரி தான் அந்த நாடு இருக்கும். மீதி மீதி எல்லாமே குடியிருப்பு இருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு நேர்கோடு, ஒரு குறுக்கு கோடு, இதுக்குள்ளே தான் மக்கள்லாம் இருப்பாங்க. பாக்கி எல்லா பகுதியும் இப்போ வரைக்கும் என்ன இருக்குன்னா காலியாக தான் இருக்கும். அந்த ஊர்கள் வீடுகள் எது எது இருந்தாலும் இப்படி இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, மீதி உள்ள தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் வந்து பயன்பாடு கிடையாது. புழுதி புயல் அடிக்குங்கிற ஒரு காரணத்தினால அதெல்லாம் வந்து சும்மா பேருக்கு அதை வச்சுக்கிட்டு இருக்கானே தவிர வசிப்பிடம்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த இடத்துலாம் நீளமாக என்ன செய்கிறான்னு கேட்டால் பெரிய ஒரு நகரத்தை வந்து அனைத்து வசதி உலகத்தில் இல்லாத வசதிகளோட ஒரு பெரிய நகரத்தை உண்டாக்குறான். அதில் வந்து உண்டாக்கி உலக நாடுகள்லாம் அந்த இதெல்லாம் விற்கிறான், ஃப்ளாட்லாம் விற்கிறது, அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கான்னு வைங்களேன். தூர நோக்கோட பொருளாதார கணக்கு கூட என்ன செய்கிறாங்கன்னா சீட்டாட்ட கிளப்பு இது இதெல்லாம் எல்லாமே ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு மெக்கா நகரம் அமைந்த பகுதி முழுக்க முதலாளித்துவ கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு.
மக்காவில் மட்டும் செய்யலை, அதை அந்த மக்காங்கிற நகரத்தை மட்டும் தனியாக பிரித்து விட்டுட்டு பாக்கி சவுதி முழுசும் எல்லாத்தையும் இணைஞ்சிட்டான்.
சவுதிங்கிறது மற்ற துப muslim நாடுகள் கூட ரொம்ப மோசமான முதலாளித்துவ கைக்குள்ள இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஆமாம், அமெரிக்காவுடைய கலாச்சாரம் தான் எல்லாமே, அமெரிக்காவுடைய அடிமை தான்.
கார்பரேட் கல்ச்சர் அந்த அவங்க அமெரிக்காவுடைய இதுதான், இப்போ அவங்க இஸ்ரேல் தாக்கிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் அமெரிக்காவுக்கு பணிஞ்சாங்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ பாலஸ்தீனத்துக்கு முழுமையாக அமெரிக்கா எதிராக இருக்கும்போது அமெரிக்காவின் குரலாக தானே சவுதி இருக்கு, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்காது.
இருக்க மாட்டாங்க, இருக்கவே மாட்டாங்க. அமெரிக்கா சொல்கிறது தான் கேட்பாங்களே தவிர பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. அவன் மிரட்டி வச்சு இப்போ தான் கொஞ்சம் தெளிஞ்சிருக்கிறாங்க. இப்போ எல்லா அரபு நாடும் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ ட்ரம்புடைய அறிவிப்பு இருக்குல்ல, அந்த பாலஸ்தீனர்களை பூராத்தையுமே பாலஸ்தீனத்துட்டு
muslim நாடுகளுக்கு ஓடுங்க, ஜோர்டான் ஜோர்டானுக்கு ஓடுங்க, அங்க ஓடுங்க,
எகிப்துக்கு ஓடுங்கன்னு சொன்னான்ல. அது எப்படா நீ வந்து இவ்வளோ செஞ்சு விட்டு சொந்த நாட்டு மக்களை விரட்டி அடிச்சுட்டு அதை அப்படி கைப்பற்றி இஸ்ரேலுக்கு கொடுக்க பார்க்குறான். அந்த அந்த உள்ள மக்களை பூரா வெளியேற்றிட்டா இஸ்ரேல் அதுவும் இஸ்ரேல் ஆயிரும். அதுக்காக தான் அவன் திட்டம் போடுறான். அதில் எல்லா நாடுகளும்
எப்படி அமெரிக்கான ஒரு நாடு செவ்விந்தியர்களை விரட்டிட்டு அதே மாதிரி பாக்குறாங்க.
அதே மாதிரி அதே இங்கே கடைப்பிடிக்கிறாங்க. ஆனால் எல்லா அரபு நாடுகளும் அந்த சவுதி உள்பட சேர்ந்து அதை எதிர்த்துட்டாங்க, உடன்பட மாட்டோம்.
சவுதியே எதிர்த்துருச்சா?
ஆமாம், சவுதி எல்லாம் இந்த விஷயத்துல எல்லாம் எல்லாரும் சேரும்போது சேர்ந்துக்குவாங்க. எப்போதுமே பலவீனமாக எதிரியாக இருந்தாலும் எல்லாரும் சேரும்போது அது நம்மளை தாக்க மாட்டான்.
சவுதி மட்டும் எதிர்த்தான்னு வைங்களேன், சவுதி போய் கண்டிப்பான்.
ம்.
அதுக்கு எல்லா அரபு நாடும் சொன்னா ஒன்றும் செய்ய முடியாதுப்பான்னு சொல்லிடுவான்.
ம்.
எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நான் தனியாக எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ஒரு ஒரு வேறு முகத்தை காட்டிக்கிடுவான்.
ம். ம். ம்.
அதனால இப்போ சவுதியும் எதிர்த்துட்டான். சவுதி எகிப்தும் அமெரிக்காவுடைய கைக்கூலி தான்.
ம்.
அவனு ஜோர்டான் அதை விட அடிமை.
ஈரானும் அப்படித்தானே? இவன் ஈரா ஈராக்கு ஈராக்கு கைப்பக்கம் வச்சிருப்பான்ல, ஆ பப்பட்டா பயன்படுத்திக்குவான்ல.
ஈரான் இல்லை, ஈராக்கு அவன் அவன் அவனுடைய பொம்மை பொம்மை அரசாங்கம் தானே வச்சுருக்கிறான்.
ஆ.
அது மாதிரி பயன்படுத்திக்கிறான். அது மாதிரி இருக்கிறதுனால இப்போ என்னென்னா ஈராக்கிலேருந்து ஜோர்டான்ல இருந்து எகிப்துலேருந்து எல்லாருமே சேர்ந்து அதை வெளியேற்றுற ஒத்துக்கிறவே மாட்டோம், அவங்க காசாவில் தான் இருப்பாங்க, ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க.
ம். இந்த விஷயத்துல ஒண்ணு சேர்ந்துருக்கிறாங்க.
எல்லாம் ஒத்துக்கிறல, எல்லாம் அடங்கிட்டார்.
துபாய் எல்லாமே, துபாய், குவைத்து, கத்தாரு.
ஆமாம், எல்லாம் எல்லாம்
ஆனா கத்தார் மட்டும் எப்பவும் அமெரிக்காவை எதிர்க்கும்ல கொஞ்சம். கத்தார் மட்டும்,
அமெரிக்காவை எதிர்க்குங்கிறீங்களோ?
அது மட்டும் கொஞ்சம் அப்பப்ப.
இல்லை இல்லை, என்னென்னு கேட்டால் கத்தாருங்கிற ஒரு நாட்டை அமெரிக்காக்காரன் என்ன செய்கிறான்னு கேட்டால் ஒரு மீடியேட்டராக வச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ம், ம், ம்.
அதாவது அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் பேசி தீர்ப்பதற்கு அவங்களும் நம்புகிற நம்மளும் நம்புகிற மாதிரி ஒரு ஆள் வேணும்.
ஆ ஓகே, ஒரு மத்தியஸ்தம் பண்ற மாதிரி
இப்போ தாலிபான் விஷயத்தை யார் பேசி முடித்தா?
கத்தாரு.
கத்தார் தானே.
ஆ, ஆ.
தாலிபான்ங்கிறத வந்து இது ஆப்கானிஸ்தானை பிடிச்சிட்டான்.
ம்.
பிடிச்ச பிறகு அதை அவனுக்கு நிர்வாகம் பண்ண முடியலை.
ம், ம்.
இழப்புக்கு மேலே இழப்பாகுது.
ம்.
ஒரு நாட்டை நிர்வாகம் பண்ணுறத பணத்தை கொண்டே கொட்ட வேண்டி இருக்கிறது, நம்பி ஒன்றும் செய்ய முடியலை. இவன் அவனுடைய சோல்ஜரெல்லாம் வந்து தளர்ந்து போகிறாங்க, வெளியே எங்கிட்ட ரோட்டில் போனால் அடிக்கிறானுவோ. அந்த மாதிரி வந்து ஒன்று நினச்சி எப்படா விட்டுட்டு போகிறோன்னு விட்டுட்டு ஓடுனா கேவலமாக போயிடும்.
ம், ம்.
அந்த ச தாலிபானை அந்த ஆப்கானிஸ்தானை விட்டு அமெரிக்கா ஓடுனாங்கன்னு வைங்களேன், அது தோல்வி மாதிரியும் ஒரு இழிவு மாதிரியும் வந்துருங்கிறதுக்காக வேண்டி கௌரவமாக வெளியேறுவதற்கு அவன்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறான்.
ம், ம், ம்.
யார்கிட்ட? தாலிபான்கிட்ட. தாலிபான்கிட்ட நடத்துறதுக்கு இவனுக்கு முடியாது.
ம்.
கத்தாரை பிடிக்கிறான்.
ம்.
கத்தார் என்ன செய்கிறான்னு கேட்டால் தாலிபானோடையும் தொடர்பு வச்சுருப்பான், அமெரிக்காவோட வச்சுருப்பான், ஹமாஸோடையும் வச்சுருப்பான், அமெரிக்காவோட வச்சுருப்பான், எகிப்தோடையும் வச்சுருப்பான், ஹிஸ்புல்லா வச்சுருப்பான்.
<laughs> ம், ம். அந்த மாதிரி ஹிஸ்புல்லாவோடையும் வச்சிருக்கு.
எல்லாரோடையும் அந்த கத்தாரை வந்து அமெரிக்கா ப கருவியை பயன்படுத்துகிறான்.
கத்தார் வருவார். மோடிக்கு நம்ம பிடிச்ச நாடுல.
மோடிக்கு முடிச்ச நாடு எல்லாரும் எந்த பிரச்சனைனாலும் கத்தார் வந்து தலையிடுவாங்க.
<laughs> அ.
தலையிடுறதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா கத்தாரை வந்து அப்படி அமெரிக்கா பயன்படுத்துது.
ம், ம்.
அமெரிக்காவுடைய ஆதரவு நாடு தான் அது.
ம்,
அமெரிக்கா என்ன செய்கிறான்னு கேட்டால் நாளைக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு ஆளாச்சும் எங்களுக்கு வேணும், எல்லாரும் ஒரு பக்கம் நின்றீங்கன்னா யாரை வச்சு நான் பேச்சுவார்த்தை நடத்துறது அப்படிங்கிறதுக்காக வேண்டி கத்தாரை மட்டும் என்ன செய்வான்னு கேட்டால் அவன் எந்த நாடுகளோட தொடர்பு வச்சாலும் அமெரிக்கா எச்சரிக்க மாட்டான்.
ம். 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 ம்.
கத்தார் வந்து ஹமாஸை கூப்பிட்டு அடைக்கலம் கொடுத்தாலும் கேட்க மாட்டான், ஹிஸ்புல்லாவுக்கு அடைக்கலம் கொடுத்தாலும் கேட்க மாட்டான்.
ம், ம்.
ஏன்னு கேட்டால் அவங்கள வச்சு தான் நாளைக்கு பேச வேண்டியிருக்கு.
ம்.
நாளைக்கு பேச்சுவார்த்தையில் ஒரு விஷயங்கள் முடிவாக வேண்டி இருந்துச்சுன்னு சொன்னால் மீடியேட்டர்னு ஒன்று வேணும்.
ம், ம்.
வேறு ஆட்களை நம்ப மாட்டான் அவன். அவனுக்கு சார்பாக இருக்கிற ஆட்களை தான் நம்புவான். இப்போ தாலிபானே நம்புகிற அளவுக்கு இருக்குன்னா பாருங்களேன், தாலிபானு இவன் கத்தாரை நம்புகிறான், இவன் அமெரிக்காவும் என்ன செய்கிறான்னா கத்தார்கிட்ட பேச்சுவார்த்தைன்றதுக்கு தாலிபான் நடத்துறது கத்தாரில் வச்சு தான் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க.
கண்டிப்பா.
கத்தார் கவர்மெண்ட்டு தான் பேச்சுவார்த்தை நடத்தி நாங்கள் இத்தனை வந்து வெளியேறிடுறோம், நீங்கள் ஆயுதத்தெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறோங்க, இந்த நேரம் வரைக்கும் எங்களை ஒன்றும் தாக்கக்கூடாது, அமைதி எங்களை வெளியேற விடுங்கன்னு அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி பல கோடி ரூபாய்களையும் கொடுத்து நிர்வாகம் பண்ணுவதற்கு அப்படி தான் வெளியேறினான். இந்த அக்ரிமெண்ட்லாம் போட்டது கத்தாரை வச்சு தான்.
கண்டிப்பா.
அதனால் கத்தாருங்கிறது ஒரு ஒரு இந்த கரெக்டான நாடுன்னு சொல்ல இயலாது.
கரெக்டா
அவங்க வந்து அமெரிக்காவு சார்பாக அமெரிக்காவால் அவங்க வந்து இறக்கி விடப்பட்டவர்கள்.
இருக்கட்டும்.
ஆமாம்.
கண்டிப்பா சவுதி அரேபியாங்கிறது எப்படி நபிகள் நாயகம் ஆட்சி செஞ்ச காலத்துல ஒரு புள்ளியாக இருந்தது. அவர் ஆட்சி செஞ்ச இந்திய துணைக்கண்டம் அளவுக்கு நிலப்பரப்பு ஆட்சி செஞ்சாங்க.
ம்
அதற்கு பிறகு வந்த கலிமாக்கள், உமாரா இருக்கட்டும், அபுபக்கர் அலியா இருக்கட்டும் இருந்தாங்க. துருக்கியர்கள் ஆட்சி எப்படி வந்தது, எவ்வளோ பெரிய ஆட்சி, ஐரோப்பாவிலே எவ்வளோ பெரிய ஆட்சி துருக்கியர்கள் இருந்தாங்க.
ம்
அதுக்கு பிறகு எப்படி வீழ்ந்தது, அப்புறம் ஆட்சியும் வகாபிசமும் எப்படி கலந்தது, இந்த நிலையில் சவுத saudi arabia எப்படி உருவாச்சு, அதில் உள்ள எண்ணெய் வளம், அதை இறக்க வந்த அமெரிக்கா, கடைசியில் ஒரு muslim நாடு, எப்படி இப்போ மக்கா மதீனா இருக்கிற ஒரு நாடு எப்படி அமெரிக்காவினுடைய அடிமையாக கைப்பாவையாக மாறிய ஜியோ பாலிட்டிக்ஸில் அந்த நடந்த அவலம் எப்படி நடந்தது என்பது குறித்து சவுதி அரேபியாவினுடைய ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ஆண்டு கால வரலாறை, துருக்கியர் வரலாறு, ஒட்டமான் பேரரசு, இப்போ உள்ள எண்ணெய் வள நாடுன்னு அதனுடைய பல்வேறு பரிணாமங்களை ரொம்ப விரிவாகவே நம்ம jeeva history பார்வையாளருக்கு எடுத்து வச்சிருக்கீங்க.
ம் மாறிடுச்சு. சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். ம் ரொம்ப சந்தோஷம்.
மிக்க நன்றி.